இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
வீட்டில் சிலிண்டர் இருந்தால் ரூபாய் 50 லட்சம். இது தெரியுமா உங்களுக்கு? சமையல் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் ரூபாய் 50 லட்சம் வரை காப்பீடு வழங்கப்படும். சிலிண்டர் பயன்படுத்தும் நிறைய பேருக்கு இது பற்றி தெரியாது. நீங்கள் செலவே செய்யாமல் ரூபாய் 50 லட்சம் வரை காப்பீடு பெறலாம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்: இந்தியாவில் இப்பொழுது பெரும்பாலான வீடுகளில் சமையல் சிலிண்டர் இணைப்பு இருக்கிறது. சமையல் சிலிண்டர்கள் ஆரம்பத்தில் ஆபத்தானவை என்ற கருத்து மக்களிடையே இருந்தது. திடீரென்று சிலிண்டர் வெடித்து விடுமோ என்ற அச்சமும் இருந்தது. ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்தி வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. விறகு அடுப்பில் சமைத்து உடல் உபாதைகளை வருவதை விட சமையல் சிலிண்டர் சிறந்தது என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டனர். சமையல் சிலிண்டர் வெடி விபத்துகள் ஏற்பட்டால் என்ன செய்வது என்ற அச்சமும் மக்களிடையே இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு காப்பீடு கிடைக்குமா அல்லது வேறு ஏதேனும் சலுகைகள் உள்ளனவா என சிலர் யோசிப்பார்கள். சிலிண்டரை முன்பதிவு செய்யும் போதே தானாகவே அந்த குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் விபத்து காப்பீடும் உறுதி செய்யப்படுகிறது. இது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. இந்த இன்சூரன்ஸ் தொகைக்கு வாடிக்கையாளர்கள் பிரீமியம் எதுவும் செலுத்த தேவையில்லை என்பது கூடுதல் சிறப்பு. சிலிண்டரின் உள்ளே உள்ள வாயு மிகவும் அபாயமானது. முன்னெச்சரிக்கை இருந்த போதிலும் முறையற்ற பராமரிப்பு காரணமாக தீ விபத்து ஏற்படலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் தீ விபத்தால் ஏற்படும் சேதங்களுக்கு இழப்பீடு கோருவதற்கு பயனாளிகளுக்கு உரிமை உண்டு. மேலும் அவர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு பெட்ரோலிய நிறுவனங்களிலிருந்து ரூபாய் 50 லட்சம் வரை பெற முடியும். பெட்ரோலிய நிறுவனங்கள் சிலிண்டர் இணைப்பை வழங்கிய பிறகு நுகர்வோர் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு விபத்து காப்பீடு வழங்குகின்றன. எரிவாயு கசிவு அல்லது வெடிப்பு போன்ற விபத்துகளின் போது ரூபாய் 50 லட்சம் காப்பீடு கிடைக்கும். பெட்ரோலியம் மற்றும் இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கிடையேயான ஒப்பந்தம் மூலம் கிளைம் செய்யப்பட்ட தொகைகளை வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. ஒரு உறுப்பினருக்கு ரூபாய் 10 லட்சம் வீதம் முழு குடும்பத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த காப்பீடு. இதன்படி அதிகபட்ச வரம்பு ரூபாய் 50 லட்சமாக உள்ளது. சொத்து சேதத்திற்கு 2 லட்சம் ரூபாய் வரை கிளைம் செய்யலாம். அதே நேரம் மரணம் ஏற்பட்டால் தனிநபர் விபத்து காப்பீடு ரூபாய் 6 லட்சமும், மருத்துவ சிகிச்சைக்கு அதிகபட்சமாக ரூபாய் 30 லட்சமும், ஒரு உறுப்பினருக்கு ரூபாய் 2 லட்சமும் வழங்கப்படும். சிலிண்டர் விபத்து ஏற்பட்டால் அருகில் உள்ள காவல் நிலையம் மற்றும் உங்கள் சிலிண்டர் விநியோகஸ்தரிடமிருந்து புகார் அளிப்பது மிகவும் முக்கியம். அதன் பின்னர் நீங்கள் வசிக்கும் பகுதியுடன் தொடர்புடைய காப்பீடு நிறுவனம் முழுமையான விசாரணையை நடத்தும். சிலிண்டர் தொடர்பான விபத்தை உறுதி செய்த பிறகு காப்பீடு நிறுவனத்திற்கு அறிவிப்பு வரும். விசாரணை அறிக்கைக்கு பிறகு உரிமை கோரல் செயல்முறை தானாகவே பின்பற்றப்படும். வாடிக்கையாளர்கள் அதை தொடங்க வேண்டிய அவசியமும் இல்லை.
சிலிண்டர் விபத்து காப்பீடிற்கு தகுதி பெற காவல்துறையின் புகார், மருத்துவ செலவுகள், பில்கள் மற்றும் துரதிருஷ்டவசமான மரணம், பிரேத பரிசோதனை அல்லது இறப்பு சான்றிதழின் நகல் ஆகிய ஆவணங்கள் அவசியம். இவை இல்லாவிட்டால் காப்பீடு தொகை கிடைக்காது.